10 மனிதர்கள் நிறைந்திருந்த அந்த அவைக்கு கடவுள் வந்தார். என்ன வேண்டும் கேளுங்கள், தருகிறேன் என்றார். முதல் மனிதன், எனக்கு கணக்கில் அடங்காத காசும் பெரிய பிசினஸும் வேண்டும் என்றான். இரண்டாம் மனிதன், நான் உலகத்திலேயே பெரிய பதவியை அடைய வேண்டும் என்றான். மூன்றாம் மனிதன், நான் புகழ்பெற்ற நடிகராகி புகழ் வெளிச்சத்தில் மின்ன வேண்டும் என்றான். நான்காவது மனுஷி, உலக அழகி போல பேரழகியாக வேண்டும், உலகமே என் அழகில் மயங்க வேண்டும் என்றாள். இப்படி மற்ற 5 பேரும் தமக்கு தமக்கு வேண்டியவற்றை கேட்டனர். கடவுள் அவர்கள் கேட்ட எல்லாவற்றையும் டக்கென்று கொடுத்து விட்டார். 10வது மனிதனுடைய முறை வந்தது. அவன் கேட்டான், உலகத்திலேயே ஒரு மனிதன் உச்சகட்டமாய் எந்த அளவு மன நிம்மதியோடும் மன நிறைவோடும் வாழ முடியுமோ அந்த நிலையை எனக்கு தர வேண்டும் என்றான். 9 பேரும் அவனை திரும்பி பார்த்து சிரித்தனர். மன நிம்மதி, மன நிறைவு, நாங்களும் அதுக்குத்தானே இதையெல்லாம் கேட்டோம், விரும்பியது கிடைத்தால் மன நிறைவு வந்துவிடுமே என்றனர். கடவுள் அந்த 9 பேரிடமும், நீங்கள் கேட்டதை கொடுத்து விட்டேன், நீங்கள் போகலாம் என்று கூறிவிட்டு 10வது மனிதனை பார்த்து, நீ இரு, உன்னிடம் கொஞ்சம் நான் பேச வேண்டும், சிறிது நேரம் கழித்து வருகிறேன் என்று சொல்லிவிட்டு எங்கோ போனார். இப்பொழுது அந்த 9 பேரும் போகாமல் அங்கேயே தயங்கி தயங்கி நின்றனர். கடவுள் அந்த 10வது மனிதனிடம் என்ன சொல்ல போகிறார், அவனுக்கு என்ன கொடுக்க போகிறார் என்று தெரிந்தே ஆக வேண்டும் என்று அவர்கள் மனம் அலைபாய்ந்தது, துடித்தது. அவர்கள் விரும்பியது அவர்கள் கையில் கிடைத்த பின்னும் இன்னும் எதுவே கிடைக்காத அந்த 10வது மனிதன் மேல் அவர்களுக்கு பொறாமை வந்தது. அவனை பார்த்து மனம் வெதும்பினர். நேரம் ஆக ஆக வெறுப்பால் வெந்தனர். தாம் விரும்பியது கையில் இருப்பதை மறந்தனர். அதை அனுபவிக்க மறுத்தனர். அவர்கள் நிம்மதி குலைந்தது, மன நிறைவு போனது. 10வது மனிதன் கடவுள் சொல்லுக்காக எந்த பதட்டமும் இல்லாமல் காத்திருந்தான். கடவுள் தன்னிடம் பேசப்போகிறார் என்பது மட்டுமே அவனுக்கு சந்தோஷமாக மனநிறைவு கிடைத்துவிட்டது. நாம் 10வது மனிதனா, இல்லை பத்தாது என்று நினைக்கிற மனிதனா? முடிவெடுங்கள். எண்ணும் எண்ணங்களே நம் வாழ்வை தீர்மானிக்கின்றன. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து.